அடைச்சு வைப்பீங்களா?
வாழ வைப்பேன். சரியா? சாப்பாடுலாம் வேலை வேலைக்கு கொடுத்து வாழ வைப்பேன். ஓகே, வேற என்ன சொல்லணும்?
இப்ப அதுக்கு முன்னாடி வேற ஏதாவது சொன்னீங்களே, ஆளை வச்சு தூக்கிடுவேன் அப்படின்லாம் சொன்னீங்களே,
அதான் கையை கால ஆளை வச்சு தூக்கின்னு போய் அவங்கள வந்து தீபா கூட வாழ வைப்பேன். ரெக்கார்ட் பண்ணிட்டீங்களா? இது எங்க வேணாலும் சொல்லுங்க, யாருக்கிட்டாலும் சொல்லுங்க.
கையை காலை கட்டி போட்டு ரூம்ல அடைச்சு வைப்பேன் நீங்களே, அதெல்லாம் சொல்லுங்க.
ஆமா, கையை காலை கட்டி ரூம்ல அடைச்சி வச்சு வேலை வேலைக்கு சாப்பாடு கட்டி மீன் சாப்பாடு போட்டு உங்க ஒய்ஃபை வச்சு பத்திரமா ஒரு மாசத்துக்கு ரூமை பூட்டி வச்சிருவேன். இன்னும் இது வேற யார்கிட்ட, ஜட்ஜி கிட்ட காட்ட போறீங்களா, வக்கீல் கிட்ட காட்ட போறீங்களா, போலீஸ் டிபார்ட்மெண்ட் காட்ட போறீங்களா? உங்க அம்மா கிட்ட மீ என்னை வந்து மாதவிடி சொல்லிச்சு, நீ போய் சொல்லு. என்ன? கண்டிப்பா சொல்லணும். மாதவி வந்து இப்படி சொல்லிச்சு, என்னை வந்து தீபா கூட ரூம்ல போட்டு அடைச்சி வச்சு சாப்பாடு கொடுக்க போறேன்னு சொல்லிச்சு அப்படின்னு சொல்லு. உங்க மம்மி வந்து எனக்கு கால் பண்ணிட்டோம், இல்ல நீ கம்ப்ளைண்ட் ஏதாவது கொடு. நான் என்ன செய்யறேன், 1 லட்சம் லேடிஸ் மகளிர் அணியை திரட்டின்னு வந்து தீபாக்காக நடு ரோட்ல போராடி உன் பசங்கள்ல இருந்து குழந்தைங்கள்ல இருந்து எல்லாரும் கூட்டின்னு வந்து சீரியஸாவே அடுத்த போராட்டம் ரோடெல்லாம் நடக்க போகுது. ஆள் திரட்டின்னு இருக்கும், தெரியாதா? சீரியஸா சொல்லுவேன் பாருங்க. 1 lakh people இன்னும்.